மண்ணு.
ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, என் நாத்தனா பாருங்க, என் தம்பிக்கு பிடிச்ச வாழைக்காய்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா. அன்னைக்கு நல்லா பொரிச்சு கொடுத்தா சூப்பராக இருந்துச்சு.
உன் தம்பிக்கு அது அர்ஜென்ட்ல போச்சு, குழஞ்சு போயிட்டு.
நல்லா குழந்தை பத்து பெத்திய பெத்திய அது நல்லா சொல்லு, குழந்தை பத்தேன்னு சொல்ற திடீர்னு.
குழஞ்சு போயிருச்சு, தண்ணி நிறையா தெளினவா. அன்னைக்கு நான் அன்னைக்கு கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தோம்ல, அந்த மன உளைச்சல்ல.
ஆமா, அப்படியா? இங்க பாருங்க, தேங்காயில இருந்து மாங்காயில இருந்து சவு சவு காய், கேரட்டு, பீன்ஸ் எல்லாமே இன்னைக்கு வாங்கிட்டு வந்துட்டா. எங்க வீட்டில் வந்து கொஞ்சம் காய்கறி எல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. எல்லாமே நல்லா செழிம்பா நல்லா அவ மனசு எப்படியோ அதோ போல செய்யறா. இந்த மாதிரி நாத்தனா கிடைக்க நாங்களும் கொடுத்து வச்சிருக்கணும்.
வேற யாராச்சும்
அதுக்காக மொத வைப்பு விட முடியாது. அவன் எங்களை வந்து கழுத்து அறுத்துருவா, அதெல்லாம் சொல்ல முடியாது. அவளும் நல்லா பாப்பா, இவளும் நல்லா பாக்குறா.
சரி, நானா இருந்த வருஷம் தான் கல்யாணம் தோற்றுட்டா. வேற ஒரு பொண்ணா இருந்தா சப்போஸ் வேலையோ மனசு வீடியோ எடுக்க வராங்களா, அழகுல மயங்கி வெள்ளத்தோலா இருந்தா போயிருந்தாரா என்ன பண்ணிருப்பேன்? அழகு
அதெல்லாம் வெள்ளத்தோலுக்கெல்லாம் அவன் மயங்குற ஆள் கிடையாது. என் தம்பியை பத்தி எங்களுக்கு தெரியாதா?
எவ்வளோ பேர் மெசேஜ் பண்றாங்களா அவங்கள்ட்ட வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு இன்பாக்ஸ்ல இன்ஸ்டால ஒரு நேர்ல போய் அவர் மயங்கி போயிருந்தாருன்னா
ஆமா, மெசேஜ் பண்றாங்க. அவன் போறானா? மயங்கியெல்லாம் போகலாம் மாட்டார், அப்படிலாம் யோசிக்காத. ஒரே அவன் I love Divya, I love Divya, I love திவ்யான்னு வச்சு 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 அவன் மனசுக்குள்ள வந்து உனக்கு உன் முகம் வந்து பதிஞ்சிருச்சு. அப்புறம் இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இது வந்து என் தம்பி தான். இவன் வந்து கார்த்திக் தம்பின்னு சொல்லி சேனல் ஆரம்பிச்சிருக்கான். அது வந்து கிட்ட பக்கத்தில் நின்று தான் வந்து அறிமுகப்படுத்தி விடணும். அதுக்கப்புறம் என்ன சொல்றதுன்னா, அந்த தக்காளியிலேருந்து தேங்காயிலேருந்து மாங்காயிலேருந்து பால்கோவாலேருந்து, ஆமாம் எல்லாம்.
எல்லாமே கிலோ தான், 1 கிலோ 2 கிலோ தான் எங்கள் வீட்டில்.
ஏன்னா குடும்பம் பெரிய குடும்பன்ற வாசி 8 பேர்.
8 பேர் இருக்கோம்.
ஆமாம்,
அந்த 8 பேரை நீங்களாம் வந்து எவ்வளோ சமாளிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? கூட்டு குடும்பமாக வாழ்றது, சண்டை சச்சரவு இல்லாமல் கூட்டு குடும்பமாக நீங்களும் வாழுங்க.
நாங்கள் எப்பயுமே கூட்டு குடும்பமாக தான் இருக்கோம்.
இதுக்கப்புறமும் அப்படிதான் இருப்போம்.
ஆமாம், நான் எங்கள் ஃபேமிலி 4 பேர், என் தம்பி 2 பேர், இவ, அப்புறம் இன்னொரு ஒரு தங்கச்சி வந்து இருக்கா.
1 6
மொத்தம் நாங்கள் 8 பேர் இருக்கோம். 8 பேர்த்துக்குமே 3 டைம் நாங்கள் சமைக்க தான் செய்கிறோம்.
நாங்கள் சலிப்பு போடாமல் நானும் சோனா தான் சலிப்போம்.
மாற்றி மாற்றி நாங்கள் சமைச்சுக்கிறோம், அட்ஜஸ்ட் பண்ணி வேலை பார்த்துக்குருவோம். 3 நாளைக்கு 1 லிட்டர் எண்ணெய் தீருது.
வீட்டு வேலை பார்க்கறது, கூட்டுறது, பாத்திரம் விளக்கெல்லாம் தங்கச்சி பார்த்துக்குள்ள, அருணோட தங்கச்சி பார்த்துக்குவாங்க அந்த வேலையெல்லாம்.
ஆமாம், அவங்க தங்கச்சி, அம்மா எங்கள் தங்கச்சி பார்த்துக்குவா. ம்
மாமா வந்து வேலைக்கு போயிட்டு வருவார், இவரோட ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிட்டு வருவார்.
ம்
நானும் சோனாவும் சமைச்சு போட்டுருவோம்.
சமையல்லாம் முடிச்சு நீட்டாக வீடு இது பண்ணி.
காய்கறி வாங்கி செலவு பண்ணுறது நான் பார்த்துக்குவேன்.
ஆமாம்,
அதெல்லாம் சமைச்சு போட எந்த அலுப்பும் போட மாட்டோம். நான் அலுப்பே போட மாட்டேன், சமைச்சிட்டே இருப்பேன்.
அதெல்லாம் சலிக்காம சமைப்பா, சலிக்காம வாங்கி போடுறா, எல்லாமே பண்றா. ரொம்ப எங்களுக்கும் பிடிச்சிக்கிருச்சு.
இன்னும்
உங்களுக்கு சீக்கிரம் வெகு சீக்கிரம் ஒரு குட் நியூஸும் சொல்றோம். மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க.
முட்டைக்கோசு உள்ளே இருக்காடி இன்னும் பாரு, இன்னும் இருக்குடி, அதை காலி பண்ண ஃபர்ஸ்ட்டு.
ஆமாம், முட்டைக்கோஸ் உள்ள இருக்கு. நாளை காலையில பறிப்போம், சரியா? ஓகேவா? குட் நியூஸ் ரெடியா இருக்கு, நீங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்தடுத்த வீடியோல அந்த குட் நியூஸை சீக்கிரமா உங்களுக்கு வெளியில கொண்டு வரோம். Okay, bye.
Bye.
Okay, tata, bye bye.